என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆதனூர் ஊராட்சியில் பலராமபுரம், லட்சுமிபுரம், கொருக்கந்தாங்கல், பள்ளஞ்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு NOC கேட்டு ஆதனூர் திமுக ஊராட்சி மன்ற தலைவரும் தொழிலதிபருமான தமிழமுதனுக்கும் அவரது வழக்கறிஞர் டேவிட் என்பவருக்கும் ரவுடி கும்பல் கொலை மிரட்டல் விடுத்துள்ள ஆடியோ வைரலாகி வருகிறது. மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் கூடுவாஞ்சேரி மற்றும் மணிமங்கலம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆதனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட AVM நகர், கண்ணதாசன் நகர், கொருக்கந்தாங்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் ரூபாய் 500 கோடி மதிப்பிலான அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்கள் உள்ளன. இதில் சாலை, பள்ளி, சமுதாய நலக்கூடம், சிறுவர் பூங்கா, விளையாட்டு திடல் உள்ளிட்ட பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட OSR நிலத்தை ரவுடி கும்பல் தலைமையில் பெரும் புள்ளிகள் பிளாட் போட்டு விற்பனை செய்து வருகிறது. இதில் DTCP approval மனைகளுக்கு மட்டுமே வருவாய்த்துறை சார்பில் பதிவு செய்ய வேண்டும். ஆனால் முறையாக DTCP approval வாங்காமல் மார்க்கெட்டிங் லே அவுட் போடப்பட்டு அதை வருவாய்த்துறை மூலம் பதிவு செய்துள்ளனர். இதில் DTCP approval இல்லாமல் மார்க்கெட்டிங் லே அவுட் எடுத்து வந்து வீடு, கடை மற்றும் வணிக வளாகங்கள் கட்டுவதற்காக ஊராட்சி நிர்வாகம் சார்பில் அனுமதி கேட்டுள்ளனர். இதற்கு ஊராட்சி நிர்வாகம் சார்பில் அனுமதி வழங்க முடியாது என்றும் DTCP approval இருந்தால் மட்டுமே அனுமதி வழங்குவோம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி ஆதனூர் ஊராட்சியில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதனை ரவுடி கும்பல் இடித்து தள்ளிவிட்டது. இதுகுறித்து மணிமங்கலம் மற்றும் கூடுவாஞ்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் 300 ஏக்கருக்கு மேல் ரூபாய் 500 கோடி மதிப்பிலான ஆக்கிரமிப்பு பிடியில் உள்ள அரசுக்கு சொந்தமான நிலங்களை மீட்க வேண்டும் என்றும் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர், ஊராட்சிகளின் உதவி இயக்குநர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறையினருக்கு பலமுறை புகார் கூறியும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், எனவே ஆதனூர் ஊராட்சி முழுவதும் உள்ள அரசுக்கு சொந்தமான நிலங்களை மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் எனவும், அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு NOC கேட்டு ஊராட்சி மன்ற தலைவருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ள ரவுடி சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. ஏற்கனவே கடந்த ஆண்டு தாம்பரம் அருகே என்கவுண்டர் செய்யப்பட்ட ரவுடிகளின் கூட்டாளிகள் தமிழமுதனிடம் மாமூல் கேட்டு மிரட்டியும் கொலை செய்வதற்கும் நோட்டமிட்டனர். இதுகுறித்த புகாரின் பேரில் தமிழமுதனுக்கு தாம்பரம் மாநகர காவல்துறை சார்பில் 24 மணி நேரமும் ஆயுதம் தாங்கிய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது அரசு புறம்போக்கு நிலத்திற்கு NOC கேட்டு தொலைபேசியில் கொலை மிரட்டல் விடுத்துள்ளது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
2 அடுக்கு மாடிகள், 3 அடுக்கு மாடிகளாக ஏரிகளாக இருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஆர்டர் இருக்கின்றது, இந்த இது போன்ற நீர் புறம்போக்கு நிலங்களை குட்டை புறம்போக்குகள் எல்லாம் வாங்கக்கூடாது என்று. ஆனால் மக்கள் அதையெல்லாம் கேட்காமல் அதை வாங்கி, ஏழைகள் அதை வாங்கி இப்போ வந்து 2.5 லட்சம் ரூபாய் இடத்தை வாங்கிவிட்டு 50 லட்சம் ரூபாய் செலவு செய்து பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய OSL park மூலியமாக அப்பார்ட்மெண்ட்டுகளாக மாறிவிட்டது. இவர்களிடம் நாங்கள் நோட்டீஸ் அளித்திருக்கோம், மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் புகார் அளித்திருக்கின்றோம். இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எங்களுக்கு ரவுடிகளின் தொல்லைகள் தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே என்ன செய்வது என்று புரியாமல் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக, ஆதரவு ஊராட்சி மன்ற தலைவராக தவித்துக் கொண்டேன். மக்கள் பணியை ஆற்றுவதா அல்லது இந்த ரவுடிகளுக்கு பதில் சொல்வதா என்று தெரியாமல் நாங்கள் எல்லாம் விழி பிதுங்கி கொண்டு இருக்கின்றோம். அதிமுக ஆட்சி காலத்திலே மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருக்கும்போதே இது வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 700 கோடிக்கான மதிப்பு, அரசுக்கு சொந்தமான 700 கோடிக்கு மதிப்புள்ள நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு விற்கப்பட்டுள்ளன.
அதை மீட்கணும் முயற்சிக்கும் போதெல்லாம்.
அதை மீட்க நான் முயற்சி செய்யும் போது இது போன்ற ரவுடிகளால் எனக்கு தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. காவல்துறை அதிகாரிகளையும் உடனடியாக துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்து உள்ளே அனுப்பிவிடுகிறார்கள். உள்ளே சென்றவுடன் ஒரு மாத காலங்களில் திரும்பி வந்து விடுகிறார்கள். மறுபடியும் எங்களுக்கு அது தொல்லைகள் மறுபடியும் எங்களுக்கு மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த 30 ஆண்டு காலங்களுக்கு முன்பே ஆக்கிரமிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி இங்கு ஒரு 200 வருடம் சிவன் கோயில் இருக்கின்றது. இந்து அறநிலைக்கு சொந்தமான ஆலயம் இருக்கின்றது, பெருமாள் கோயில் இருக்கின்றது. 3 கோயில்களுக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு அதையெல்லாம் லேஅவுட்டுக்காக போடப்பட்டு விற்கப்பட்டு விட்டன. தற்போது வெறும் 4 ஏக்கர் தான் இருக்கிறது என்று ரெவன்யூ ரெக்கார்டில் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு 200 வருஷத்துக்கு கோயிலில் 4 ஏக்கர் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் எல்லா கோயிலுக்கும் சேர்த்து யார் நம்புவார்கள்? நான் ஆர்டி ஆக்டில் போட்டு கேட்கும்போது இதனுடைய எத்தனை ஏக்கர் இருக்கிறது என்று ஆர்டி ஆக்டில் கேட்கும்போது அவர்களுக்கு தெரியாது என்று ஒரு பதில் எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கின்றார்கள். ஆகையினாலே இது 1920 டாக்குமெண்ட்டு கேட்டால் டாக்குமெண்ட்டே இல்லைன்னு சொல்லி அதிகாரிகள் தப்பித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஏன் குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் வந்து இந்த பார்க்குக்கெல்லாம் பட்டா கொடுத்ததே வந்து தாசில்தார் தான் கொடுத்துருக்காங்க. பழைய சர்வே நம்பரை வச்சு அந்த சர்வே நம்பரை வந்து இதில் புதுசாக போட்டு பார்க் போன்ற இடத்துல இருந்து அந்த சர்வே நம்பரை போட்டு பட்டா வாங்கி விடுகிறார்கள். சில ரவுடிகள் வந்து பழைய டேட்டை போட்டு எங்களுக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க என்று கூட சில பேர் கேட்குறாங்க. நான் அப்பேற்பட்டவனும் கிடையாது. ஏற்கனவே நான் ஏற்கனவே ஒரு தொழிலதிபராகவும் அவருடைய சினிமா திரைப்பட தயாரிப்பாளராகவும் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையினாலே எங்களுக்கு பணத்திற்கான அவசியம் எங்களுக்கு கிடையாது. நான் இருக்கும் வரை தளபதி ஆட்சியிலே எந்த ஒரு கெட்ட பெயரும் நான் ஏற்படுத்தி விடக்கூடாது. எங்கள் மாவட்ட கழக செயலாளரும் சரி, ஒன்றிய கழக செயலாளரும் சரி, எங்கள் தளபதி அவர்களுக்கும் சரி, என்னால் ஒரு சின்ன ஒரு கெட்ட பெயர் கூட வந்துவிடக்கூடாது என்பதை நான் கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு இலவசமாக பல்வேறு பணிகளை செய்து செய்து வந்திருக்கிறேன் என்பது நீங்கள் அறிந்ததே. எங்கள் இந்த ஊராட்சிக்கு, குறிப்பாக எங்கள் ஆதரவு ஊராட்சிக்கு நான் அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து நான் வந்து இங்கே செலவிடப்பட்டு மக்களுக்கு இலவசமாக தண்ணீர், இலவசமாக ஆட்டோ, இலவசமாக இப்போ ரதம், அதாவது ஒரு வீட்டில் இறந்து போனால் ரதம், அவங்க வீட்டுக்கு ஒரு 10,000 ரூபா பணம், சரிங்களா. அதே மாதிரி இப்போ சாலைகள், இப்போ நமக்கு நம்ம திட்டத்தில் இதை கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாங்கள் 50 லட்ச ரூபா நமக்கு நம்ம திட்டத்தில் கொடுத்துருக்கேன். ரவுடிசம் தான் ஒரு அச்சுறுத்தலாக இந்த பகுதியிலே மிக பயங்கரமாக இருக்கின்றது. அதெல்லாம் தயவு கூர்ந்து எங்கள் முதலமைச்சர் அவர்கள் அவரிடம் சொல்லிவிட்டால் போதும், அவர் சொன்னால் போதும், அவர் செய்து காட்டக்கூடிய ஒரு வல்லமை மிக்கவர் என்பது எங்கள் போன்ற அந்த கருப்பு சிகப்பு அணிந்த வேட்டி அணிந்த தொண்டருக்கு தான் தெரியும். ஆகவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ரவுடிசத்துக்கு இடமில்லை என்பதை நிச்சயம் எங்கள் மாவட்ட கழக செயலும் ஒன்றிய செயலும் உறுதிப்படுத்துவார் என்று இந்த நேரத்திலே உங்களிடம் கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.